குற்றங்கள் நடக்காத மாநிலமாக தமிழ்நாடு மாற வேண்டும் என கூறிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், காவலர்கள் அதற்கான உறுதிமொழியை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். காவல்துறையினருக்கு பதக்கங்கள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் விருது வழங்கினார். அப்போது காவலர்களிடையே பேசிய முதலமைச்சர், பெண் காவலர்களின் கோரிக்கையை ஏற்று மகப்பேறு விடுமுறை முடிந்து பணியில் சேருவோருக்கு அவர்களின் குடும்பத்தினர் வசிக்கும் இடத்திற்கு அடுத்த 3 ஆண்டுகள் பணியிட மாறுதல் வழங்கப்படும் என்ற புதிய அறிவிப்பை வெளியிட்டார். தொடர்ந்து குற்றம் நடைபெறாத மாநிலமாக தமிழகம் மாற வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு பெருமைமிகு மாநிலமாக திகழுதுன்னா அந்த பெருமை தமிழ்நாடு காவல்துறைக்கு பெரும் பங்கு இருக்கு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலை மிகவும் சிறப்பாக இருக்கிறதுனால தான் தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, உட்கட்டமைப்பு மேம்பாடு, மனித வளர்ச்சி குறியீடுகள்னு எதை எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு இந்தியாவில் முன்னணி மாநிலமாக திகழுது. இந்த விடுமுறை முடிந்து அவங்க பணிக்கு திரும்பும்போது அவங்க குழந்தைகளை பராமரிக்கிறதுல பல சிரமங்கள் ஏற்படுறது தொடர்பா தொடர்ந்து அவங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு வராங்க. அவங்க கோரிக்கை ஏற்று மகப்பேறு விடுமுறையில் இருந்து பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு அவங்க பணிமூப்புக்கு விலக்களிச்சு அவங்களோட பெற்றோர்களோ அல்லது கணவர் வீட்டை சார்ந்தவர்களோ வசிக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அடுத்த 3 ஆண்டுகளுக்கு பணிமாறுதல் வழங்க அரசு முடிவு செஞ்சிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். குற்றங்கள் நடக்காத மாநிலமா, போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமா, பாலியல் குற்றம் இல்லாத மாநிலமா நம்ம மாநிலம் உருவாக்கணும். மனித வளர்ச்சியின் அனைத்து குறியீடுகளையும் முன்னணி மாநிலமா இருக்க தமிழ்நாடு குற்ற சம்பவங்களில் பூஜ்ஜியமா இருந்தாதான் நமக்கெல்லாம் பெருமை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.